சௌமியா.
ப்ளீஸ் சஞ்சய், என்கிட்ட பேசாதீங்க. எவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க.
என் கண்ணை பார்த்து சொல்லு சௌமியா, என்கிட்ட பேசாதன்னு.
இப்போ என்ன, என்கிட்ட எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கீங்க? உங்கள் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஏன் என்னை கல்யாணம் பண்ணீங்க?
ஏ லூசு, நான் உன்னைய தானே உண்மையாக காதலிக்கிறேன். அப்போ நான் உன்னைய தானே கல்யாணம் பண்ணுவேன். சின்ன வயசுல அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க, அதுக்காண்டி சின்ன வயசுல பேசுனது உங்களை கல்யாணம் முடிக்கணும்னு ஏதோ சட்டம் இருக்கா என்ன? எனக்கு மனசுக்கு உன்னைய தான் பிடிச்சிருக்கு, நான் உன்னைய தான் கல்யாணம் முடிப்பேன்.
உங்கள் அத்தை ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க? எனக்கு உங்கள் அத்தை பேசுறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
விடு, அவங்க எப்பவும் அப்படித்தான் பேசுவாங்க. அவங்க பேசுறது எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்குமே பிடிக்காது. சரி விடு, இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? சரி, என் மேலே இருக்கிற கோவம் குறைஞ்சிருச்சா?
அதெல்லாம் இல்லை, உங்கள் மேலே எனக்கு கோவம் தான்.
ஏன் சௌமியா, ஏன் இப்போ கோவப்படுற?
நான் கொஞ்ச நாளைக்கு உங்ககிட்ட பேசவே மாட்டேன். நான் ஒரு ஒரு வாரத்துக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
இப்போ எதுக்கு திடீர்னு போறேங்க?
ஆமாம், அவங்க அத்தை இங்கேருந்து வந்திருக்காங்கல்ல, இன்னும் என்னெல்லாம் சண்டை இழுப்பாங்களோ தெரியல. நான் இங்கே இருக்க மாட்டேன். அவங்க ஊரை பார்த்து போனதுக்கப்புறம் நான் வரேன்.
சௌமியா.
ப்ளீஸ் சஞ்சய், என்கிட்ட பேசாதீங்க. சஞ்சய், சஞ்சய்.
உள்ள வாங்கம்மா.
என்னடா சௌமியா சமாதானம் ஆயிட்டாளா?
இல்லம்மா, கோவமா தான் இருக்கா. என்ன என்ன விஷயம் சொல்லுங்கம்மா.
டேய், உன் தம்பிக்கார வீட்டுக்கு வந்தோடனே அவன்கிட்ட கேட்கணும், எந்த பொண்ணு கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கான்னு. நீ தான் கேட்டு சொல்ற, சரியா?
எம்மா விடுங்கம்மா, அவன் ஃப்ரெண்டா இருக்க போது நம்ம ஏதாவது கேட்க அவன் கோவப்படுறதுக்கா? சும்மா இருங்க. அப்படி ஏதாவது ஒரு விஷயம்னா என்கிட்ட சொல்லாமையா இருப்பான்? கண்டிப்பா சொல்லுவான்.
டேய், உன் அத்தைக்காரியை பத்தி உனக்கு தெரியாதா? ஒண்ணுன்னா பத்துன்னு பேசுவா. இப்ப என்ன ஏதுங்கிறத சரண் வந்தோடனே நீ கேட்கற, கேட்டு சொல்ற. கேட்டு சொன்னா தான் அவ வாயை அடைக்க முடியும்.
எம்மா, அத்தை வாயை அடைக்கணுங்கிறதுக்காண்டி என்னென்னமா கேட்க முடியுமா? சும்மா இருங்கம்மா, அந்த பையன் கோவப்பட போறான்.
இப்ப நீ கேட்கறியா இல்ல அவன்கிட்ட நான் கேட்கட்டுமா? நான் கேட்டேன்னா சண்டை பெருசாயிரும்.
சரி விடுங்க, நானே கேட்டு சொல்றேன்.
சரி சரி, கேட்டு என்ன ஏதுன்னு சொல்லு. உன் அத்தைக்காரி அப்படியா இப்படியா என்னென்னமோ கதை அளந்துட்டு இருக்கா.
சரி சரி, நான் கேட்டு சொல்றேன், நீங்க கிளம்புங்க.
சஞ்சய், அத்தை என்ன சொல்லிட்டு போறாங்க?
ஒன்றும் இல்லை சௌமி, எங்கள் அத்தை ஊர்லேருந்து வரும்போது சரணை பைக்கில் பார்த்தாங்களாம். அப்போ ஏதோ ஒரு பொண்ணு கூட வண்டியில் வந்துட்டு இருந்தானா. அதான் எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எவனோ அவன் அவன் கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் எங்கள் அம்மா என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு என்கிட்ட சொல்லுங்காங்க.
என்ன சஞ்சய் சொல்றீங்க? சரணா? சரண் ஒரு பொண்ணு கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கானா? ஒருவேளை லவ் பண்றானோ?
தெரியல, அந்த பையன் வந்தோடனே கேட்கணும்.
அவன்கிட்ட பொறுமையா கேளுங்க, பிறகு கோவப்பட்டுற போறான்.
தெரியும் தெரியும், அவன்கிட்ட எப்படி கேட்கணும்னு கேட்டு சொல்லணும். பிறகு இல்லைன்னா எங்கள் அத்தை சும்மா இல்லாமல் அப்படியா இப்படியான்னு என்னென்னமோ சொல்லுவாங்க அவனை.
உங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே உங்க அத்தையை பத்தி ஏன் இப்படி பயப்படுறீங்க?
எங்கள் அம்மாவே பயப்படுவாங்க தெரியுமா?
அதான் ஏன் சஞ்சய்?
எங்கள் அத்தை ஊர்லேருந்து வந்தாலே போதும், எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை மூட்டி விட்டுட்டே தான் இருப்பாங்க. ஒரு தடவை அப்படித்தான் எங்கள் அப்பா கிட்ட 1 லட்ச ரூபா வேணும்னு கேட்டாங்க. ஏன் எதுக்குன்னு எங்கள் அம்மா கேட்க தான் செஞ்சாங்க. அதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சண்டை மூட்டி விட்டாங்க தெரியுமா?
பிறகு மாமா 1 லட்ச ரூபா கொடுத்தாங்களா இல்லையா?
அவங்க 1 லட்ச ரூபாய் வாங்காம போவாங்களா? அவங்க வந்ததே அதுக்காண்டி தான். வாங்கிட்டு அவங்க இடத்த காலி பண்ணிட்டாங்க. கடைசியில் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் தான் சண்டை, பெரிய சண்டை.
எவ்வளோ மோசமானவங்களா இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல நாம ரெண்டு பேருக்குமே சண்டை மூட்டி விட்டாங்க.
இப்போ புரிஞ்சிச்சா அவங்கள பத்தி உனக்கு?
ஆ, நல்லா புரிஞ்சிச்சு சஞ்சய். நான் உங்ககிட்ட பேசாமலாம் இருக்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம் பொய். நான் உங்ககிட்ட பேசுவேன், சரியா? எங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
<laughs> சரி சௌமியா, என்னை பத்தி நீயாச்சும் நல்லா புரிஞ்சுக்கிட்டியே. இப்போ கொஞ்சம் சிரிக்கலாமே.
<laughs>
சரி, சாப்பிடலாமா?
ஆ சரி சஞ்சய், சாப்பிடலாம். நல்ல வேளை அப்பா பைக்கு வெளியில இல்ல. அப்பா இன்னும் அப்பா வரலன்னு நினைக்கேன். சரி, சீக்கிரமா உள்ள போயிடலாம். அம்மா அம்மா. ஏடி எரும மாடே, எத்தனை மணிக்கு வாரேன்னு சொன்ன இப்ப எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? எம்மா கோபப்படாதம்மா, அதான் அப்பா வரதுக்குள்ள வந்துட்டேல்ல. நல்லா வந்து கிழிச்ச. உங்க அப்பா இப்பதான் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் வெளில போயிருக்காரு. பிள்ளை எங்கன்னு கேட்டாரு. நான் என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிருக்கேன். போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா. என்னத்த சொல்ல, ஒரு நேரம் காலத்துக்கு வீட்டுக்கு வரணுங்கிற அறிவு இல்ல. இம்மா என்னம்மா சொல்ற, அப்பா வந்துட்டாங்களா? என்ன இன்னைக்கு சீக்கிரமா அப்பா வந்துட்டாங்க? அதைத்தான் நானும் கேட்டேன். இன்னைக்கு வேலை சீக்கிரம் முடிஞ்சிச்சு, அதான் வந்துட்டேன்னாரு. என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிருக்கேன். இப்போ ஏதோ பால் வாங்கக்காண்டி வெளில அனுப்பியிருக்கேன். இப்போ வாங்கிட்டு வருவாரு. போ, உள்ள போய் ட்ரெஸ்ஸை மாத்து. ம் சரிம்மா. அம்மா ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு? ஒன்றும் இல்லம்மா, டவுட் நிறைய இருந்துச்சு, அதான் கேட்டுட்டு இருந்தேன். நல்ல டவுட் அடி வந்துச்சு உனக்கு. மார்க் மட்டும் ஒழுங்கா எடுக்கலன்னா அப்ப இருக்கு. உங்க டியூஷனுக்காக தான் போனை போட்டு வைவேன் பாத்துக்கோ. எம்மா நல்லா மார்க் எடுப்பேன், சும்மா கடை. பாப்போம் பாப்போம் மார்க் என்ன லட்சணத்துல வருதுன்னு. அதெல்லாம் நல்லா தான் மார்க் எடுப்பேன். சரி சரி, சீக்கிரமா போய் துணியை மாத்து, உங்க அப்பா வந்துட போறாரு. ஆ சரிம்மா. எப்பா ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆ சரண், ஆ இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். ஆமா ஆமா, நீ வீட்டுக்கு போயிட்டியா? சரி சரி, சீக்கிரமா வீட்டுக்கு போ, அங்கேயே நின்னுட்டு இருக்காத, டைம் ஆயிடுச்சு பாரு. சீக்கிரமா வீட்டுக்கு போய் சாப்பிடு. ஆ சரி சரி சரி, வைக்கிறேன். என்னடி நான் வந்தோடனே போனை கட் பண்றேன்? ஒண்ணும் இல்லம்மா, ஃப்ரெண்டு. சரி, உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்கு நேரம் காலம் இல்லையா? என்ன மோடி, வர வர உன் நடவடிக்கை சரியில்லை பாத்துக்கோ. ஏதாச்சும் உங்க அக்கா காரியமா நீ ஏதாவது பண்ணிட்டு இருந்த தோலை உரிச்சிருவேன் பாத்துக்கோ. எம்மா என் ஃப்ரெண்டு தான்மா, எக்ஸாம் நடக்குல்ல, அதான் படிச்சுட்டே என்னன்னு கேட்டேன். ஏன் அதை ஸ்கூல்ல போய் கேட்க மாட்டியோ? சரி விடுங்கம்மா. சரிம்மா, சாப்பாடு எடுத்து வைங்க, சாப்பிடுறேன். வா வா. நல்ல வேலை. ச்சே, திடீர்னு பின்னாடி வந்து நிக்காங்க. ஒருவேளை நம்ம சரண்கிட்ட பேசுறது கேட்டிருப்பாங்களோ? சே சே, இருக்காது இருக்காது, அப்படின்னா உடனே கேட்டிருப்பாங்களே. சரி, இனிமேல் ரொம்ப ஃபோன் பேசக்கூடாது, அம்மா ரொம்ப டவுட் படுறாங்க. சரி, இனிமேல் ஃபோன் பேசுறதை கட் பண்ணுவோம். சரி, பசிக்குது நிலா, வாடி. ஆ வரேன் வரேன். ஏம்மா சாப்பிட்டியாம்மா? ஆ சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா? இனிமேல் சாப்பிடணும். சரி, சீக்கிரமா சாப்பிடு சரியா? ஆ சரிம்மா. ஏம்மா நிம்மிங்க. சரிடி, கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம், உட்காரு. ஆ சரிம்மா. அத்தை நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்னப்பா நல்லா பெரிய பையனா வளர்ந்துட்டவோல? அத்தை நான் எப்பயும் போலதான் இருக்கேன். உங்க கணக்கு தான் பெரிய பையனா தெரியுறேன். உங்க மகா தான் நல்லா வளர்ந்துட்டா. சரணத்தா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் தேவி. என்னப்பா இன்னைக்கு நாங்க உன்னை பார்த்தோம், கூப்பிட கூப்பிட நிக்காம போயிட்ட. என்னத்த சொல்றீங்க? நானே காலேஜ் போயிட்டு இப்பதான் வரேன். சரணத்தா நீங்க ஒரு பொண்ணு கூட பைக்ல போனீங்கல்ல, நாங்க பார்த்தோம். என்ன சரண், என்ன ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றியா? சே சே, அப்பெல்லாம் இல்ல, நீங்க வர சும்மா கிடங்க. டேய் சரண். ஆ சொல்லுங்கம்மா, என்னம்மா கூப்பிட்டீங்க? டேய் நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையாடா? என்னம்மா கேள்விப்பட்டீங்க?
நீ எவ கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கியாமே, எவனவா?
எம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்டுக்கலாம். டேய் சரண், சாப்பிட்டியாடா?
என்ன சஞ்சய், உன் தம்பிக்காரன் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றான்னு உனக்கே தெரிஞ்சிருக்கும் போல. உன் எங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு உன் தம்பியை காப்பாத்துறியா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, எனக்கு தெரியும் சரணை பத்தி. அவன் அப்படிலாம் எந்த பொண்ணையும் லவ் பண்ண மாட்டான்.
டேய், நீ மட்டும் தானே அப்படி சொல்ற. நாங்க கண்ணால பார்த்தோம், ஒரு பொண்ணு கூட சேர்ந்து சுத்திட்டு இருந்தான். உண்மையா என்னன்னு கேளு.
டேய் சரண்.
சொல்லு சஞ்சய்.
டேய், யாருடா அந்த பொண்ணு?
என் ஃப்ரெண்டு தான். என்ன சரண், நாங்க அப்பத கேட்டதுக்கு அப்பெல்லாம் இல்ல, நானே காலேஜ் போயிட்டு இப்பதான் வரேன் அப்படி இப்படின்னு என்ன மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? அத்தை அப்பெல்லாம் இல்ல. ஏம்மா, அத்தை சொல்றத நம்பாதீங்க. ஏய், நீ சொல்றத சுத்தமா நம்புற மாதிரியே இல்ல. யார் அந்த பொண்ணு சொல்லு. இம்மா, யாரும் இல்லன்னு சொல்றல்ல, நம்புங்கம்மா. ஏய் சந்திரா, என் மகன் தான் சொல்றான்ல அப்படி எந்த பொண்ணு இல்லன்னு. ஓ அப்படியா, அப்ப சரி. பேசாம சரணுக்கும் தேவிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே? அதெல்லாம் முடியாது. ஏன் முடியாதுங்க? அதான் அவன் எவளையும் லவ் பண்ணலன்னு சொல்றான்ல, அப்ப வேற என்ன? என் அண்ணன் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணுங்கிறது என்னோட ஆசை. எப்படியும் ஒருத்தன் ஒருத்தி கல்யாணம் முடிச்சுக்கிட்டான். அதான் ரெண்டாவது ஒருத்தன் இருக்கான்ல, அவனுக்கு என் மகளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கறேன் நான் கொடுப்பேன். எங்க அண்ணன் இருக்கான், எங்க அண்ணன் கிட்ட சொல்லி நான் கல்யாணம் முடிச்சு வைப்பேன். எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. அப்போ உண்மையிலேயே ஒரு பொண்ணை லவ் பண்ற அப்படித்தானே? டேய், உங்க அத்தை சொல்றது உண்மையாடா? ஆமா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். டேய், எவ்வளவுடா லவ் பண்ற? அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் அவளை தான் கல்யாணம் முடிப்பேன். டேய், யாருன்னு சொல்ல போறியா இல்லையா? அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னா முடியாது. இப்போ நீ சொல்லல, நான் கண்டிப்பா சொல்றேன், உனக்கும் தேவிக்கும் தான் கல்யாணம். எம்மா!
ஐயோ, அம்மாக்கும் சரணுக்கும் பிரச்சனை பெருசாகுதே. டேய் சரண், நீ ஒரு நிமிஷம் என் கூட வா.
டேய் நில்லுடா. எப்படியோ உன் வாயாலே சொல்லிட்ட, என் மகன் தான் உன் வீட்டு மருமகனு. இனிமேல் கல்யாணத்தை முடிச்சிட்டு தான் அந்த ஊரை விட்டே போவேன்.